ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்னைக்கு பாருங்கள், வெளியில் போனப்போ, ஐ மீன் திருவனந்தபுரத்தில் உள்ள கண்ணூரில் சும்மா மரத்து நிழலுக்கு அடியில் நிற்போம் அப்படின்னு போய் பார்த்தா அவ்வளவு சக்கங்க. சக்கனா என்னன்றீங்களா? பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட்டுங்க. அப்படியே கொத்து கொத்தாக இருக்குங்க. அட்டகாசமான செம உயரங்க மரம். அதில் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு கொடி மாதிரி போச்சு. அது தூரத்தில் இருந்து பார்த்தப்போ பார்த்தா வெத்தலைன்னு தோணுச்சு. என்ன இவ்வளோ வெத்தலை இருக்குன்னு போய் பார்த்தா மிளகுங்க. நான் உண்மையாகவே ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் இந்த மிளகு கொடியை வந்து பார்க்குறேன். அந்த பலா மரத்தில் வந்து மிளகு கொடியை ஏற்றி விட்டுருக்காங்கங்க. நான் ப பலா மரம் பார்த்துருக்கேன், பலாப்பழம் பார்த்துருக்கோம். பட்டு இந்த மிளகு கொடியை நான் இப்போ தான் பார்க்குறேன். அப்படியே அதில் வந்து சில மிளகுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ரெட்டாக இருந்தது, சிலது கரும் டார்க் க்ரீன், சிலது க்ரீன் கலரில் அப்படியே கொத்து கொத்தாக இருந்துச்சு. அப்படியே பறித்து அந்த இதை அதை சொல்லுவாங்கள்ல, அந்த மிளகை எடுத்து அந்த குறு மிளகுன்னு, அது அந்த லைட் க்ரீனாக இருக்குல்ல, அதை எடுத்து கடிச்சோம்னா ஒரு மாதிரியான ஃபீல் வரும். இதை பற்றி நம்ம தமிழ் நூல்களில் வந்துட்டு அதிகமாக சொல்லியிருக்காங்கங்க. ஸோ பாருங்கள், அழகாக நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக காமிச்சிட்டு ஒன்று எடுத்து உரித்து நான் அதை கடிச்சுமே சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பராக இருந்தது. ஸோ அருமையாக என்ஜாய் பண்ணோம். அந்த இயற்கையான காற்றுக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மரத்தை நாங்கள் வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே அந்த இதை என்னால் வார்த்தையால் சொல்ல முடியாது. நீங்களே அது என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள், அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் ஒன்றுங்க, மைண்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருந்தது. ஸோ நீங்களும் பாருங்கள். ஆனால் வெயில் செம வெயிலுங்க. கேரளா அப்படின்னு தான் குளி கூலிங்காக இருக்கும்னு நினச்சா அந்த மாதிரி இருந்தது. இவ்வளவு அழகாக வந்து புறாக்கள்லாம் சாப்பிடுதுன்னு பார்த்தீங்களா? ஜோடி புறா மாதிரி, அதாவது அப்படியே ஜோடி ஜோடியாக தாங்க வந்து சாப்பிடுது. ஆனால் ஒத்துமையாக அவ்வளவு அழகாக ஹாப்பியாக சாப்பிட்டது. ஸோ இதை பார்க்கும் பொழுதுக்கு மனசுக்கு அவ்வளவு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து மைண்ட் ரிலாக்ஸாக ஒரு பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.